thiruchanthoor செல்பவர்கள் முதலில் முருகனை எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா? முதலில் எங்கு நீராடுகிறீர்கள்? கடலிலா அல்லது நாழி கிணற்றிலா? எப்படி நீராட வேண்டும்? எதில் நீராடிவிட்டு சென்று முருகனை வழிபட்டால் என்ன பலன் என்று தற்பொழுது பார்ப்போம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது வீடாக அமைய பெற்றிருப்பதுதான் சக்தி வாய்ந்த திருத்தலமான திருச்செந்தூர் முருகன் கோவில். கைலைக்கு இணையான கோவில் என்றால் அது திருச்செந்தூர் மட்டும்தான் என்று அருணகிரிநாதர் குறிப்பிட்டுள்ளார். திருச்செந்தூரில் முருகப்பெருமானின் பெயர் செந்தூரன் என்று அழைக்கப்படுகிறது. அவர் கடலின் அருகில் குடியிருப்பதற்கு காரணம் நம் பிறவி பெருங்கடனை தீர்ப்பதற்காகவே முருகப்பெருமான் கடலோரத்தை நமக்காக தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கிறார். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் இருந்ததற்கான வரலாற்றை பற்றி தெரிந்து கொண்டால்தான் நாம் அவரை எப்படி வழிபட வேண்டும் என்று தெரியும். சூரனை வதம் செய்வதற்காக கைலாயத்திலிருந்து முருகப்பெருமான் புறப்பட்டு வந்து சிவனை ஒவ்வொரு தலமாக தரிசித்து வந்து கடைசியாக சேர்ந்த இடம்தான் திருச்செந்தூர். அங்கு சூரனை சம்ஹாரம் செய்தார். மேலும் சூரன் வாழ்ந்த இடங்களை கடலாக மாற்றினார். திருச்செந்தூரில் முருகன் சூரசம்ஹாரம் செய்த பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக 5 லிங்கங்களை உருவாக்கினார். இந்த 5 லிங்கங்களை பூஜை செய்வதற்கு முன்னால் நன்னீரில் அவர் குளிக்க வேண்டும். ஆதலால் அவர் வேலினாலே நன்னீரை உருவாக்கினார். அந்த தீர்த்தம்தான் நாழி கிணறு என்று அழைக்கப்படக்கூடிய கந்த புஷ்கரணி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் முருகப்பெருமான் நீராடிவிட்டு தன்னுடைய தந்தையான சிவபெருமானை வழிபாடு செய்கிறார். அப்படி அவர் வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது கையில் பூவை எடுத்து சிவபெருமானுக்கு செலுத்த போகையில் தேவர்கள் சுவாமி என்று அழைத்தனர். அழைத்தவுடன் பூவுடன் முருகன் திரும்பி காட்சி கொடுத்தார். அதுதான் திருச்செந்தூர் மூலவர் சிலையில் இன்றும் கையில் பூ இருக்கும். அதற்கு பெயர் பூஜா மூர்த்தி என்று அழைக்கப்பட்டது. எப்பொழுதும் ஒரு கடவுளை வணங்கும் பொழுது நமது முன்னோர்கள் வழிபட்டபடி வணங்க வேண்டும். ஏனோ தானோ என்று நாம் வணங்கக்கூடாது. அதாவது திருச்செந்தூரில் கடல் என்பதே தீர்த்தம்தான். அந்த தீர்த்தத்தில் முதலில் நீராடிவிட்டு அதன் பிறகு நாளை கிணற்றில் வந்து குளிப்பதே சிறப்பு. கந்த புராணம் நடந்த நிகழ்விலிருந்து தற்பொழுது வரை நாளை கிணற்றில் நீர் வற்றியதே கிடையாது. ஏனென்றால் நாளை கிணறு என்பது முருகன் வேலினால் உருவாக்கியது. இதைவிட கடவுளின் சக்தியை உணர்வதற்கு வேறு ஒன்றும் கிடையாது. ஆதலால் நாழி கிணற்றில் கண்டிப்பாக நீராட வேண்டும். அந்த நன்னீரானது நமது உடலில் பட்ட பிறகு வேறு எங்கும் நாம் குளிக்கக்கூடாது. இதனால்தான் முதலில் கடலில் நீராடிவிட வேண்டும். நாழி கிணற்று நீரானது நமது உடலில் பட்ட பிறகு மறுபடியும் கடலில் போய் குளிக்கக்கூடாது. அது மிகவும் தவறு. நாழி கிணற்றில் குளித்தவுடன் உடைகளை மட்டுமே மாற்ற வேண்டும். அதன் பிறகு நாம் குளிக்கக்கூடாது. அப்படியே தான் முருகனை தரிசிக்க வேண்டும். இந்த நாழி கிணறு தீர்த்தமானது நமது நோய்களை நீக்கி நமது வாழ்வின் தரித்திரத்தை நீக்குகிறது. மேலும் ஈரத் துணியுடன் சுவாமியை வணங்கக்கூடாது. முருகனை வழிபடுவதற்கும் முன்னால் தூண்டுகை விநாயகரை வழிபட்டு விட்டுதான் திருச்செந்தூர் முருகனை வழிபட வேண்டும். ஏனென்றால் இவரை வழிபட்டால்தான் முருகனிடம் நமது கோரிக்கைகளை தூண்டுவார் என்பது ஐதீகம். இப்படி வழிபட சொல்லி உங்கள் பிள்ளைகள் மற்றும் பேரன் பேத்தியிடம் சொல்லி பழகுங்கள். அவர்களும் வழி வழியாக இதை தொடர்வார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.